தொண்ணூறு அப்பாயின்மெண்ட் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் நாங்கள் வந்து இந்த பணிக்கே வந்திருந்தோம். அதே போல அன்றையிலிருந்து ஓரளவு என்னென்ன ஆயிட்டா எல்லாருடைய முத்திரை என்னென்ன ஆயிட்டா இவங்க ஊரா அதிமுக காரங்க, சத்துணவு ஊழியர் என்றாலே அதிமுக எம்ஜிஆரால் தொடங்கப்பட்டு இந்த சத்துணவு திட்டம் நடைபெற்றதுனால எல்லாருமே நம்மளை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முத்திரை குத்துனாங்க. அது குத்துனனால அவங்களும் நம்மளை கரை சேர்த்தல, இந்த ஆட்சியும் கரை சேர்த்தல, அதுக்கு பிறகு எத்தனை ஆட்சியில் நடந்துரு கரை சேர்த்தல. உண்மையிலே நமக்கு அவர் திட்டத்தை கொண்டு வந்தாலும் தோழர் ரொம்ப விரிவா சொன்னாங்க. நமக்கு சில, நான் இப்ப சுருக்கமா சொல்லுவேன், சில திட்டங்களை பூரா கலைஞர் ஐயா தான் கொண்டு வந்தாரு. அவருடைய சாதனைகள் மூலியமாக அவர் கண்ணுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் இப்ப முதல்வராக இருக்காங்க. அவர்கிட்ட வந்து நிறைய சில திட்டத்தை கொண்டு காலை உணவு திட்டம் கண்டிப்பா சிறப்பான திட்டம் தான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தாய் வயிற்றில் பிறந்து பிள்ளைகள் பெரு பெருசான உடனே தனி கொடுத்தனான உடனே நான் அது இது இதுன்னு பிரிஞ்சு போல போல ஒரு சங்கத்துல தோன்றி தமிழக சத்துணவு ஊழியர் சங்கம் தோன்றி அதுல தலைவர் செயலாளர் சரியில்லாத காரணத்தினால அவங்களுடைய செயல்பாடுகள் சரியில்லாத காரணத்தினால பல இதுகளை சங்கங்கள் பூரா உடைந்து இப்ப பல பிரிவுகளா இருக்கு. இதுல யாரு நல்லது செய்வாங்களோ, நல்ல நம்மளோட கோரிக்கைகளுக்காக நமக்காக நமக்காக உயிரை கொடுத்து அலைஞ்சு போய் எல்லாம் செய்வாங்க, அவங்க பின்னாடி நம்ம செல்லு போகணுமே தவிர ஒரே கூட்டம் ஒரே கத்து ஒரே இது. ஏன் அப்படின்னு கேட்டா நாங்க கிட்டத்தட்ட பல சங்கத்துல பல நிர்வாகிகளை பல இதுல சந்திச்சிருக்கோம். இது இப்ப அவங்க சொன்ன போல இப்ப வாட்ஸ்அப்ல அவங்க பெயர் வைத்திருக்காங்க. என்ன வந்து அறிமுகப்படுத்தின தோழர் கல்யாண சுந்தரம் தான் என்னுடைய நம்பரை கொடுத்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா, நான் வெளியே எல்லாத்தையும் பழக்க வழக்கம் எல்லா மாவட்டத்தில இருந்தும் எனக்கு எல்லாம் நிறைய நிர்வாகிகள் இருக்காங்க. மழை வந்துருச்சு, சந்தோஷம். இருட்டு பேனர் போட்டுருங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாகர்கோயில இருந்து நேரத்தை சொல்லியிருந்திருப்பான உங்களுக்கு நாகர்கோயில இருந்து ஒரு அமைப்புல ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவர் உண்மையில அவர் ஒரு கிறிஸ்டின் தான். அவரு சிங்குமார் சார் தான் எனக்கு அறிமுகப்படுத்தி எல்லாம் செஞ்சாங்க. அது அந்த வழியா நேற்று இப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த திட்டங்கள் நல்ல திட்டம் தான். செயலாளர் தலைவர்கள் எல்லா சங்கத்துல இருந்தாலும் கூட இப்ப சத்துணவு ஊழியர் சங்கம் பூரா வாட்ஸ்அப்ல இந்த இப்ப சைவ ராஜலிங்கத்தினுடைய இது பிறப்பொழப்ப பூரா அவங்க சொன்னாங்க, ஏன் இந்த சத்துக்கு இந்த இதுக்கு வந்தோம், அந்த இந்த இப்ப எல்லாருமே அவங்கள நம்மள மாதிரி ஒரு ஊழியரா இருந்து வந்து போயிருந்திருக்கலாம். அவங்களுடைய அம்மா கதையை வாட்ஸ்அப்ல போட்டு பார்த்தேன். எனக்கே பரிதாபமா ரொம்ப மன சங்கடமா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் என்ன சொல்லமுன்னா, ஊழியர் சங்கத்துக்கும் இந்த சங்கத்துக்கும் வித்தியாசத்தில் நானும் ஊழியர் சங்கத்துல இருந்து எல்லாமே பண்ணிட்டு எல்லாமே நான் கடந்து வந்தவங்க தான். அவங்களுடைய ஒரே கோணம் ஒரே போசம் கோட்டம், உடனே ரூபா வசூல் பண்ணு ரூபா வசூல் பண்ணு. பழனி நாள்ல இருந்து மாநில தலைவர் பழனி பழனி நாள்ல இருந்து பழனிசாமியில இருந்து எல்லாம் வந்து அவங்க வந்து இப்போ அந்த சொத்துக்களை அபகரிக்காதான் அங்க நடத்தாங்க, கூட்டத்தை கூட்டுறாங்க ஒழிய கோரிக்கையை வென்று இருக்க யாரும் கூட்டத்தை கூட்டல. அது எனக்கு நல்லாவே தெரியும், எல்லாரும் தெரியும். நீங்களும் இப்போ புதுசு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசுகிட்ட போய் எப்படி கோரிக்கைகளை நம்ம வென்று எடுக்கணும் போகணும், அவங்களை அனுசரிச்சுனாலும் இப்ப இப்ப இந்த ஒருத்தன் போட்டு விட்டுருக்காங்க. நீங்க தமிழ்நாடு சத்துணவு முன்னேற்ற சங்கம் வந்து திமுக முன்னேற்ற சங்கம்னு நீங்க அறிவிச்சாருன்னு இப்ப போட்டு விட்டுருக்காங்க. இப்ப பதிவை பார்த்த ஒருத்தர் பதிவை போட்டிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய கோரிக்கை முத்தான கோரிக்கைகள் இருக்கட்டும், சரி இருக்கட்டும், மழை வரட்டும், சீசன் வந்துருட்டோம், சரி ரைட் இருக்கட்டும். நீங்க எங்களுக்காக நீங்க தலைவர் செயலாளர்கள் நேரடியா எவ்வளவு மாண்புமிகு முதலமைச்சரிடம் எங்களுடைய கனிவான கோரிக்கை உங்களை அன்பு தோ- தோழர் விஜய் அவர்கள் பல முறைகள் கனிமொழியை போய் பார்த்திருக்காங்க. எந்த நம்ம காரியத்தை நிறைவேற்றிருக்காரு. ராசா மூலியமா போய் அலைஞ்சு போய் பிள்ளைகளை விட்டு வண்டியை விட்டு கஷ்டப்பட்டு இவங்களுடைய பதிவு பூரா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா இவங்களுக்கு வந்து சில பேர் அ- அடுத்த மாற்றாஞ்சங்க அவங்க சொன்ன மாதிரி அடுத்த சங்கம் வளர்ந்துருக்கூட பேர் வாங்கிடக்கூடாங்கிறதுக்காக இவங்களுடைய நேம கெடுக்கிறதுக்காக வேண்டாத பதிவு எல்லாம் பதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்க முன்ன ரெண்டு வருஷம் தான் நாங்களும் அப்ப பட்டாதாரி ஆசிரியர் இப்ப சொன்னாங்களே பிஎட், எங்களுக்கு பூரா அன்னைக்கு ஒரே ஜீவோதான் வாங்கினாங்க. நூத்தி ஐம்பது மார்க்ல ச- சங்கர் பாபுன்னு சொல்லி சங்க- நாங்களும் க- சங்கத்துக்கு அலைஞ்சு தவிச்சு ஓடி எங்களுடைய இதுகளை பூரா வீணாக்கிட்டான். நான் உங்களுக்கு கொஞ்சம் போடுங்க. அதனால சார் செல் நனைஞ்சிராம அதனால அப்படிலாம் அலைஞ்சு நாங்களும் எங்க அவங்க பிஎட் போயிட்டாங்க, நாங்களும் டிகிரி ஹோல்டர். நாங்க எண்பத்தாறு டு எண்பத்தி ஒன்பது காலேஜ் பிகாம் அப்பவுமே முடிச்சிருக்கோம். தோழர் சொன்ன போல நாங்க ஏதாவது ஒரு இதுக்கு போயிருந்திருப்போம்னா ஒரு ஓஏஓ பிஏஓ இல்ல ஒரு குரூப் ஃபோர்த்ல போயிருப்போம்னா இன்னைக்கெல்லாம் நாங்களே கேடர் ஆபீசரா ஆபீசர் கேடர்ல நாங்க இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆயிருப்போம். எங்களுக்கு பத்து பைசா இப்ப இன்னைக்கு ரெண்டாயிரம் இதுல இருக்கோம் எல்லாருமே. அதுல எங்களை கரை சேர்க்க விட்டுட்டு அவங்க பிஎட் உங்களை மட்டும் கரை சேர்த்துட்டு எங்களை பூரா அட்டாந்தரத்துல விட்டுட்டாங்க. அவர் அதோட முடிஞ்சு வச்சு அவர் இன்னைக்கு கோடிக்கணக்கான ரூபா வசூல் பண்ணி நாங்களாம் திருநெல்வேலி வந்துட்டான இருட்டு கடையில இருந்து அல்வா கிட்டத்தட்ட நிறைய ஸ்பான்சர்ட் பண்ணி செஞ்சு சங்கம் சங்கம் சங்கம்னு போய் அலைஞ்சு ச- மதுரை போய் ஏகப்பட்ட இதுகளை வந்து செலவழிச்சு இன்னைக்கு நாங்க கரை சேராம இருக்கோம். ஆகவே உங்களுடைய உருத்தான இது இது நிறைய சொல்லியிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்ட போய் பேசும்போது எங்களுக்கு ரெண்டு மூணு இது இருக்கு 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 பேச அனைவருக்கும் தோழர் அவர்களுக்கு விஜயா இந்த சைவரால் ராஜலிங்கத்துக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எங்களுக்கு பின்னாடியாவது நிறைய பேர் நிறைய பேர் கொஞ்சம் பேர் ரொம்ப இளம் தோழர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பூரா இப்ப குறிப்பா சொல்லுவேன், இவங்க ப்ரொமோஷன் சீக்கிரம் அதிவிரைவில் வந்துரும். அப்படி ப்ரொமோஷன் ஆன் போனா அவங்களுக்கு வந்து பென்ஷன் கிடையாது. அதே இதே பென்ஷன் தான் அவங்களுக்கு. அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஜிஎஸ், அதாவது ஜிஎஸ் ஊர் நல அலுவலர், அதை விட தாண்டி சமூக நல விரிவாக்க அலுவலர், அதுல இருந்து ப்ரொமோஷன் போனா ஒன்றிய அந்த இது நம்ம சிடிஓ குழந்தைகளால திட்ட அலுவலர், இப்படி எல்லாம் நிறைய போஸ்டுக்கு போய் சரி சரி இருக்கட்டும் மேல ரைட் இருக்கட்டும்.